என் கூட ரொம்ப நாள் கூடவே இருந்து க்ளோஸாக இருந்தவங்க என் கூட சண்டை கட்டிட்டு என்னை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு வரும் பாருங்க கோவம். ஏன் இவங்க இப்படி பண்ணுனாங்க, நான் எத்தனை நாளாக அவங்களை பார்த்து பார்த்து பண்ணுனேன், ஒன்று கூட அதை நினச்சும் கூட பார்க்காம போயிட்டாங்களே, அது என்னை இந்த வார்த்தை சொல்லி கேட்டுட்டு போயிட்டாங்களே இப்படின்னு பழைய காலத்தை இதெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து பழசில் யோசிச்சு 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 ஸ்ட்ரெஸ் ஆகி மண்டை வலி வந்து உடம்புக்கு எடுத்துக்கிட்டு ரெண்டு நாள் சாப்பிடாம அப்படியே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே சுற்றிட்டு இருப்பேன். இந்த மாதிரி டீப்பாக யோசிக்க தெரிஞ்ச எனக்கு எனக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டாலோ இல்லை தலைவலி வந்துருச்சுனாலோ, சின்ன தலைவலி வந்தால் கூட அந்த தலைவலி ஏன் வந்துச்சு, அது எதனால் வந்துச்சு, நம்ம எதனால் வந்து இந்த தலைவலி வர காரணம் அப்படின்னு யோசிக்காமல் டக்குன்னு அந்த வலிக்கான மாத்திரையை வாங்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். இது ஏன் என்னையே சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை சொல்லி நீங்கள் தான் என் கூட சண்டைக்கு வந்து பேசாமல் போய் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து பொதுவாக சொல்லாமல் என்னையே சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி எமோஷன் ரீசனுக்கு வந்து ரொம்ப டீப்பாக போட்டு யோசிக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஹெல்த் ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா அது எதனால் வந்துச்சு, ஏன் வந்துச்சு, அதுக்கான காரணம் என்ன, நம்ம எதை சரி பண்ணால் அது ஃப்யூச்சரில் வராமல் இருக்கும்னு யோசிச்சிங்க அப்படின்னா உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க.